ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. விமான பயணம் அப்படிங்கிறது மனித குலத்தின் மிக அற்புதமான கண்டுபிடிப்புகள்ல ஒன்றா இருக்குது. ஆனால் சுமார் 120 வருஷங்களுக்கு முன்னாடி விமான போக்குவரத்து தொடங்கினதுல இருந்தே அது பல சோகமான விபத்துக்களையும் சந்திச்சிருக்கு. மனிதர்களின் கனவுகளை சுமந்து சென்ற ஆயிரக்கணக்கான விமானங்கள் எதிர்பாராத விதமா விபத்துக்கள்ல சிக்கி பல உயிர்களை பழிவாங்கியிருக்குது. ஜூன் 12, 2025 அன்னைக்கு அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு சென்ற ஏர் இந்தியா விமானம் புறப்படும் போதே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எதிர்பார்க்காம நடந்த இந்த ஆக்சிடென்ட்ல அந்த ஃப்ளைட்ல டிராவல் பண்ண ஒருத்தரை தவிர்த்து மீதம் எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஃப்ளைட்டு மருத்துவக் கல்லூரியோட ஹாஸ்டல்ல விழுந்ததுனால அங்கிருந்த மாணவர்களும் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து சில பேருமே இறந்து போயிட்டாங்க. மொத்தம் 242 பயணிகளை ஏற்றி சென்ற விமானம் ஓடுபாதையில வேகமா செல்ல தொடங்கினப்போ கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாயிடுச்சு. இந்த சோகமான நிகழ்வு விமான போக்குவரத்து பற்றிய அச்சத்தையும் கேள்வியையும் நமக்கு எழுப்பியிருக்கு. இந்த விபத்துக்கள் தொழில்நுட்ப கோளாறுகள், மனித தவறுகள், இல்லைன்னா இயற்கையின் கோபம் அப்படின்னு பல்வேறு காரணங்களால நடக்குது. இந்த சூழ்நிலையில விமான விபத்துகளால் ஏற்பட்ட மறக்க முடியாத அழிவுகளை பத்தி நாம தெரிஞ்சுக்குவோம் இந்த வீடியோல. வரலாறு கண்ட சில பயங்கரமான விமான விபத்துக்களையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்களையும் நாம் இப்போ பார்க்கலாம். நேபாளத்தின் தனியார் விமான நிறுவனமான எட்டி ஏர்லைன்ஸால் இயக்கப்படும் ATR 72 விமானம் ஜனவரி 15, 2023 அன்னைக்கு பொஹாராவில் தரையிறங்குறதுக்கு முன்னாடி விபத்துக்குள்ளாயிடுச்சு. இது நேபாளத்தின் மிக மோசமான விமான விபத்துக்கள்ல ஒன்றா சொல்லப்படுது. இந்த விமான விபத்துல 72 பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த விமானத்துல 2 குழந்தைகள், 4 பணியாளர்கள், அப்புறம் 15 வெளிநாட்டினர் உட்பட 72 பேர் இருந்திருக்காங்க. யாருமே உயிர் பிழைக்கல. அரசாங்கத்தால நியமிக்கப்பட்ட விசாரணை குழு வெளியிட்ட அறிக்கையின்படி விமானிகள் தவறுதலா மின்சாரத்தை துண்டிச்சதான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னாங்க. ஆகஸ்ட் 12, 1985 அன்னைக்கு டோக்கியோல இருந்து ஒசாகாவுக்கு போன JAL 123 விமானம் விபத்துக்குள்ளாயிருச்சு. அதுல பயணம் செஞ்ச 524 பேர்ல 520 பேர் இறந்து போயிட்டாங்க. விமானம் புறப்படுறதுக்கு முன்னாடி விமானத்தோட வால் பகுதியில பிரச்சனை ஏற்பட்டு தொழில்நுட்ப வல்லுநர்களால் சரி செய்யப்பட்டு அதுக்கப்புறம் தான் விமானம் அனுப்பப்பட்டுச்சு. இருந்தாலுமே இந்த விமானம் விபத்துக்குள்ளாயிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் இது ஜப்பானின் மோசமான விமான விபத்துக்கள்ல ஒன்னா இருக்குது. மலேசியா ஏர்லைன்ஸ் விமானம் MH17 ஆம்ஸ்டர்டாம்ல இருந்து கோலாலம்பூருக்கு செல்ல திட்டமிடப்பட்ட சர்வதேச பயணிகள் விமானம். இது ஜூலை 17, 2014 அன்னைக்கு கிழக்கு உக்ரைனில் ரஷ்ய ஆதரவு பிரிவினைவாதிகளால செலுத்தப்பட்ட புக் ரக ஏவுகணை மூலம் இந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சு. இதுல பயணம் செஞ்ச 298 பயணிகளுமே கொல்லப்பட்டாங்க. இந்த சம்பவத்துல நேரடியாக தொடர்புடைய 2 ரஷ்யர்கள் அப்புறம் ஒரு உக்ரைனியர் ஆகிய 3 பேரை நெதர்லாந்து நீதிமன்றம் கடந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி 2023 அன்னைக்கு கொலை குற்றவாளிகள் அப்படின்னு தீர்ப்பளிச்சாங்க. அவங்களுக்கு ஆயுள் தண்டனையும் கொடுத்திருக்காங்க.
அடுத்தது கனடாவில இருந்து லண்டன் வழியா இந்தியாவுக்கு வந்துட்டு இருந்த ஏர் இந்தியா விமானம் ஜூன் 23, 1985 அன்னைக்கு அயர்லாந்து கடற்கரையில வெடிச்சதுல அதுல இருந்த 329 பேருமே இறந்து போயிட்டாங்க. பயணிகளின் பதிவு செய்யப்பட்ட உடைமைகளில் வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு திடீர்னு வெடிச்சதுதான் இந்த விபத்துக்கு காரணம். அதுல 24 இந்தியர்களும் 268 கனேடிய குடிமக்களும் இருந்திருக்காங்க. அவங்கள பெரும்பாலானோர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க தான். ஆனா கடல்ல இருந்து வெறும் 131 உடல்கள் மட்டும்தான் மீட்கப்பட்டுச்சு. அடுத்தது உலகின் மிக மோசமான நடுவானில் நடந்த விமான விபத்து. இந்திய கிராமமான சார்ஹி தாத்ரில 1996 நவம்பர் 12 அன்னைக்கு 2 விமானங்கள் நேருக்கு நேராக மோதிச்சு. இந்த மோதல்ல 2 விமானங்களையும் பயணம் செஞ்ச 349 பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த விபத்துல சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் விமானம் SV 763 டெல்லியில இருந்து ஜெட்டாவுக்கு போனது. அப்புறம் கஜகஸ்தான் ஏர்லைன்ஸ் விமானம் 1907 சிம்கென்ட்ல இருந்து டெல்லிக்கு வந்துட்டு இருந்தது. விசாரணையில கஜகஸ்தான் விமான குழுவினர் விமான கட்டுப்பாட்டு அதிகாரிகளின் வழிமுறைகளை பின்பற்ற தவறி நிர்ணயிக்கப்பட்ட உயரத்தை விட கீழே இறங்கினதுதான் இந்த மோதலுக்கு காரணம் அப்படின்னு தெரிய வந்துச்சு. மோதலின் போது கஜகஸ்தான் விமானத்தின் இடது இறக்கை சவுதி விமானத்தின் இடது இறக்கையை வெட்டியிருக்கு. மேலும் சவுதி விமானத்தின் வால் பகுதி கஜகஸ்தான் விமானத்தின் செங்குத்து நிலைப்படுத்தியே துண்டிச்சிருக்கு. அடுத்தது ஜூன் 1, 2009 அன்னைக்கு 228 பேருடன் சென்ற ஏர் பிரான்ஸ் விமானம் 447 பிரேசிலின் ரியோ டி ஜென்ரோல இருந்து பாரிஸுக்கு போற வழியில அட்லாண்டிக் பெருங்கடல்ல விழுந்து காணாம போயிருச்சு. இந்த விபத்துல விமானத்துல இருந்த எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. விசாரணையில விமானத்தின் வேகத்தை அளவிடும் பிட்டோ குழாய்கள்ல ஏற்பட்ட பனிக்கட்டி அடைப்பு காரணமா தவறான வேக குறிப்புகள் கிடைச்சதும் விமானிகள் தவறுதலா விமானத்தை ஸ்தம்பிக்க செஞ்சதும் அதுல இருந்து மீள தவறுனதும் தான் இந்த விபத்துக்கு காரணம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. விமான போக்குவரத்து துறையின் இரண்டு மிகப்பெரிய நிறுவனங்களான ஏர் பிரான்ஸ் மற்றும் ஏர்பஸ் மீது இந்த விபத்து தொடர்பாக குற்றம் சுமத்தப்பட்டுச்சு. ஆனா இந்த குற்றச்சாட்டுகளை ரெண்டு நிறுவனங்களுமே மறுத்துருச்சு. விமானிகளின் போதிய பயிற்சி இல்லாமை மற்றும் தொழில்நுட்ப கோளாறுகளும் இந்த துயர சம்பவத்துக்கு காரணமா அமைஞ்சிருக்கு. அடுத்தது மார்ச் 3, 1974 அன்னைக்கு துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் 981 பிரான்ஸ்ல விபத்துக்குள்ளாயிருச்சு. இந்த விபத்துல 346 பேர் இறந்து போயிட்டாங்க. விமானத்தின் சரக்கு கதவுல இருந்த வடிவமைப்பு குறைபாடு காரணமா பறக்கும்போது கதவு வெடிச்சு சிதறிடுச்சு. இதனால விமானத்தின் அழுத்தம் குறைஞ்சி விமானிகள் கட்டுப்பாட்டை இழந்துட்டாங்க. அந்த காலகட்டத்துல இந்த பேரழிவு ஐரோப்பிய வரலாற்றில் மிக மோசமான விமான விபத்தா இருந்துச்சு. அடுத்தது மே 25, 1979 அன்னைக்கு அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் 191 சிகாகோல விபத்துக்குள்ளாயிருச்சு.
விமானம் புறப்படும் போது அதன் இடது இயந்திரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமா இயந்திரம் விமானத்திலிருந்து விழுந்து விபத்துக்குள்ளாயிருச்சு. இந்த விபத்துல 273 பேர் உயிரிழந்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இது அமெரிக்க வரலாற்றில் மிக மோசமான விமான பேரழிவா சொல்லப்படுது. நாம பார்த்த இந்த ஒவ்வொரு விமான விபத்தும் விலைமதிப்பற்ற உயிர்களை பறிச்சிருக்கு. ஒவ்வொரு விபத்துக்கு பின்னாடியும் விமான போக்குவரத்து துறையானது பாதுகாப்பு நெறிமுறைகளை மேம்படுத்தவும் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கவும் அயராது பாடுபட்டிருக்காங்க. இந்த சோகமான சம்பவங்கள் நமக்கு உணர்த்துறது என்ன அப்படின்னா, விமான பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒரு போதும் முடிவடையாத ஒரு தொடர்ச்சியான முயற்சி. அகமதாபாத்தில் நடந்ததா நாம ஃபர்ஸ்ட் பார்த்த விமான விபத்து இனிமே எதிர்காலத்தில் நடக்கக்கூடாதுன்னு நாம வேண்டிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. Thank you.